அனைவருக்கும் வணக்கம். இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய australia மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகளை கொண்ட சர்வதேச ஒருநாள் 50 ஓவர்கள் கொண்ட போட்டிகளுக்கான தொடர் முடிவுக்கு வந்திருக்கிறது. இலங்கை அணி 2-0 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றிருக்கின்றது. 2022ஆம் ஆண்டிலும் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது australia அணி இலங்கை அணியிடம் ஒருநாள் போட்டியிலே தோல்வியை சந்தித்திருந்தது. அதுபோன்று இம்முறை 2-0 என்ற கணக்கில் australia அணி இலங்கை அணியிடம் தோல்வியை சந்தித்திருக்கின்றது. இலங்கை அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்த ஒருநாள் தொடருக்கு முன்னதாக இடம்பெற்ற இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் australia அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியிருந்தமை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்று. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் போட்டியில் இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டம் மற்றும் பந்துவீச்சு சிறப்பாக அமைந்து இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தது. அணியின் தலைவர் charithasalanka சதத்தை பெற்று அணிக்கு வெற்றியை தேடி தந்திருந்தார். அது மாத்திரமல்ல, பந்துவீச்சிலே அசித்த பெர்னாண்டோ மற்றும் மஹேஷ் தீக்ஷண மற்றும் பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீச்சிருந்தார்கள். குறிப்பாக துனித் வெல்லாலகே விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதே போன்று இந்த போட்டி மிகவும் முக்கியமான ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. australia அணி சற்று பலம் பொருந்திய அணியாகவே காணப்பட்டிருந்தது. ட்ரெவிஸ் ஹெட் மற்றும் ஸ்மித், அதே போன்று மேக்ஸ்வெல் போன்ற வீரர்கள் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். இதில் முதலில் துடுப்படுத்தாடியிருந்த இலங்கை அணி 281 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் kusalmendis 101 ஓட்டங்களை குவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, அணியின் தலைவர் charithasalanka 78 ஓட்டங்களை குவித்திருந்தார். 51 ஓட்டங்களை நிசாங் மதுஷங்க குவித்திருந்தார். 282 என்ற வெற்றி இலக்குக்காக துடுப்படுத்த ஆட வந்த australia அணியினுடைய விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருந்தன. 107 ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் australia அணி இழந்திருந்தது. பந்துவீச்சை பொறுத்தமட்டில் வனிது ஹசரங்க மற்றும் அசித் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, துனித் வெல்லாலகே 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக kusalmendis தெரிவாகியிருந்தார். இந்த தொடரினுடைய சிறப்பாட்ட நாயகனாக இலங்கை அணியினுடைய ஒரு நாள் மற்றும் 20க்கு 20 போட்டிகளின் தலைவரான charithasalanka தெரிவு செய்யப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்றாகும். குறிப்பாக இலங்கை மற்றும் australia ஆகிய இரண்டு நாடுகள் மாத்திரம் மோதுகின்ற சர்வதேச ஒரு நாள் 50 ஓவர்கள் கொண்ட போட்டிகளில் இதுவரை இலங்கை அணி மொத்தமாக 5 தொடர்களை இந்த தொடரோடு வெற்றி பெற்றிருக்கின்றது. இது australia அணியை பொறுத்தமட்டில் 3 தொடர்களை வெற்றி பெற்றிருக்கின்றமை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்றாகும். எனவே இலங்கை அணிக்கு ஒரு சிறந்த ஒரு வெற்றி தொடராக இந்த தொடர் பதிவாகி இருக்கின்றது.